அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லவைகளையெல்லாம் ஹலாலாக்கி தந்தார்கள். மானக்கேடான அசிங்கமானவற்றையெல்லாம் அவர்கள் தடை செய்தார்கள் என்று அல்லாஹ் அறிமுகப்படுத்துகிறான். தீனுல் இஸ்லாமினுடைய உயர்ந்த சிறப்பிற்குரிய அம்சம் என்னவென்றால், இந்த மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டவைகள் அனைத்தும் அழகானவை, தடுக்கப்பட்டவைகள் அனைத்தும் அசிங்கமானவை. நீங்கள் மார்க்கத்தில் எதுவெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கிறதோ அதையெல்லாம் ஒரு தடவை யோசித்து பார்த்தால் புரியும். வட்டியாகட்டும், விபச்சாரமாகட்டும், சூதுவாகட்டும், கொலையாகட்டும், கொள்ளையாகட்டும், எல்லாவற்றிலும் இவைகள் எல்லாமே அசிங்கமானவைகள், எனவே தடை செய்யப்பட்டிருக்கிறது. அழகானவைகள் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வரிசையில் எல்லாம் வல்ல இறைவன் மதுவையும் அதோடு ஒட்டி போதை தரக்கூடிய எல்லாவற்றையும் இறைவன் தடை செய்திருக்கிறான். இந்த மார்க்கத்தில் அவைகள் ஹராம் என்று சொல்லப்படுகிறது. காரணம், மனிதன் தன்னைத்தானே அழித்து கொள்ளுகின்ற ஒரு சூழல் இந்த குற்றங்களினால் உருவாகிறது. குர்ஆன் சொல்லுகிறது, வலா துல்கு பி ஐதீக்கும் இல தஹ்லுகதி, நீங்கள் உங்களுடைய கரங்களை நாசத்திலே போட்டுவிட வேண்டாம் என்று குர்ஆன் எச்சரிக்கிறது. மனிதனுக்கு எதுவெல்லாம் தீங்கிழைக்குமோ அவைகளில் உங்கள் கரங்களை போட்டுவிட வேண்டாம் என்பது இதன் பொருள். இந்த மார்க்கம் தன்னுடைய எல்லா நிலைகளிலும், எல்லா சட்டங்களிலும், எல்லா வாழ்வியல் தன்மைகளை எடுத்து கூறும் போதும் மார்க்க பாதுகாப்பு, உயிர் பாதுகாப்பு, பொருள் பாதுகாப்பு, அறிவு பாதுகாப்பு, வம்சம் பரம்பரை பாதுகாப்பு என்று 5 வகையான பாதுகாப்புகளை உள்ளடக்கியதுதான் மார்க்க சட்டங்கள் அனைத்தும். மார்க்கத்தால் தடுக்கப்பட்டிருக்கிற சில விஷயம் உன் பொருளாதாரத்தை பாதிக்கும். மார்க்கத்தால் தடுக்கப்பட்டிருக்கிற சில விஷயம் உன் அறிவை பாதிக்கும், உன் உயிரை பாதிக்கும், உன் வம்சத்திற்கும் கேடு ஏற்படுத்தும் என்று இந்த 5 விதமான பாதுகாப்புகளுக்கு எதுவெல்லாம் ஊர் விளைவிக்குமோ அவைகளையெல்லாம் இந்த மார்க்கம் தடுத்திருக்கிறது. அந்த வரிசையில் மது மட்டுமல்ல, மதுவோடு சேர்ந்து போதை தரும் எல்லாம் ஹராம். அது சாராயமானாலும் கல்லானாலும் பிராந்தியானாலும் பீரானாலும் கஞ்சாவானாலும் அஃபினானாலும் இன்னமும் வரிசையாக சொல்லிக்கொண்டே போகலாம். போதை ஏற்படுத்தக்கூடியது மதுவிலே இருந்து இன்றைக்கு அதிக பயன்பாட்டிலே இருக்கின்ற கஞ்சா, பான் மசாலாக்கள் வரைக்கும் அத்தனையும் இவைகளிலே அடக்கம். இவைகளெல்லாம் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்கிறது. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், நஹா அன் குல்லி முஸ்கிரின் வ முஃபத்தரின். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்கிர் முஃபத்திர், போதை தரும் எல்லாவற்றையும் தடுத்தார்கள். மனித அருவை மழுங்கடித்து அவனை சோம்பலிலே ஒரு விதமான மிதப்பு தன்மையிலே கொண்டு வந்து விடுகிற அத்தனை வஸ்துக்களையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அது கொஞ்சமானாலும் தடைதான், கூடுதலானாலும் தடைதான். திர்மிதி ஷரீஃபிலே வருகிறது, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதை தரும் வஸ்துக்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிற போது கலீலுகு வ கசீருகு ஹராம், அது குறைவாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் ஹராம் என்கிறார்கள். இந்த வரிசையில் இன்றைக்கு நாம் மதுவை பற்றி நிறைய நேரங்களிலே பேசியிருக்கிறோம், செவிமடுத்திருக்கிறோம். தமிழகத்தினுடைய முஸ்லிம் சமுதாயத்திற்கிடையில், தமிழகத்தினுடைய முஸ்லிம் இளைஞர்களுக்கிடையில் சொல்லுவதற்கே வருத்தமாக இருக்கிற செய்தி, கஞ்சா பயன்பாடு மிக அதிகமாக இருக்கிறது. இது போன்ற போதை தரும் வஸ்துக்களை வைப்பது ஹராம், உபயோகிப்பது ஹராம், அன்பளிப்பாக கொடுப்பது ஹராம், விற்பனை செய்வது ஹராம், ஏன் இது போன்றவற்றில் வேலை பார்ப்பதும் ஹராம். எப்படி மதுவிலே 10 வகையாக அதற்கு உடன்படுகிற எல்லாரின் மீதும் இறைவனின் சாபம் உண்டாகட்டும் என்று நபிமொழி இருக்கிறதோ, அது போதை வஸ்துக்கள் அத்தனைக்கும் பொருந்தும். ஒரு முஸ்லிம் அவன் கண்ணியமானவன், அவன் வாழ்க்கை கண்ணியமானது, வார்த்தை கண்ணியமானது, அவன் நடை உடை பாவனை அனைத்தும் கண்ணியமானது. ஒரு முஸ்லிம் இது போன்ற மானக்கேடானவற்றில் கை வைக்க மாட்டான் என்பதுதான் இஸ்லாமிய கோட்பாடுகளினுடைய யதார்த்தமான அம்சம். சஹாபாக்களின் வரலாறுகளை வாசிக்கிற போது புரியும், மது தடை செய்யப்படாத காலத்தில், மது அனுமதிக்கப்பட்டிருந்த ஒரு சூழலில், மது ஒரு சமூக அந்தஸ்தாக கருதப்பட்டிருந்த ஒரு காலத்திலே கூட இஸ்லாத்தில் சேருவதற்கு முன்னாலேயே பல சஹாபாக்கள் மதுவை தொட்டதில்லை, போதை தரும் எதையும் அவர்கள் உட்கொண்டதில்லை என்கிற வரலாற்றை பார்க்கிற போது, ஷரியத்து வந்த பின்னால் மார்க்க சட்டமாக இவைகள் தடை என்று சொன்னதற்கு பின்னாலும் கூட இவைகளை பயன்படுத்துகிறவர்களை, குறிப்பாக இளைஞர்களை என்னவென்று சொல்லுவது? ஹனபி மதுஹபினுடைய மிக முக்கியமான ஃபத்வா கிதாபுகளில் ஒன்றான ஹாஷியா இப்னு ஆபிதீனிலே பதிவாகி இருக்கிறது, யஹ்ருமு அக்லுல் ஹஷீஷி வல் அஃயூன், கஞ்சா பயன்படுத்துவது ஹராம் என்று சொல்லி தெளிவான ஃபத்வா இருக்கிறது. மார்க்கமேதை இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய அல் கவாயித் என்கிற நூலிலே எந்த அளவுக்கு எழுதுகிறார்கள், கஞ்சாவை பயன்படுத்துபவர்கள், கஞ்சா போன்ற போதைப் பொருட்களை பரவலாக்குபவர்களை தண்டிக்கிற விதமாக அவர்களுக்கு தண்டனையும் கொடுக்க வேண்டும், குற்றவியல் தண்டனை நிறைவேற்ற வேண்டும், சவுக்கடிகள் கசையடிகள் தரப்பட வேண்டும், அத்தோடு அவர்களை நாடு கடத்த வேண்டும். அதாவது சமூகம் ஒன்றிணைந்து வாழுகிற ஒரு ஒட்டுமொத்த சமூகத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்துவதால் இவனை நாட்டை விட்டு அப்புறப்படுத்த வேண்டும் என்று எழுதுகிறார்கள் என்றால், இன்றைக்கு சர்வ சாதாரணமான கஞ்சா புழக்கத்தை குறித்து நாம் கவலையோடு யோசிக்க வேண்டியது இருக்கிறது.
குர்ஆனுடைய அந்த வார்த்தைக்கு எத்தனை அர்ப்பணங்களை சொல்லுவதென்று தெரியவில்லை. கோடிக்கணக்கான வார்த்தைகள் கொட்டி தீர்த்தாலும் குர்ஆனின் ஒற்றை வார்த்தை போல் வராது. குர்ஆன் போதை வஸ்துக்களை பேசுகிற ஒரு இடத்தில் என்ன அழகாக அல்லாஹ் சொல்லுகிறான். யுரீது ஷைத்தான் அன் யூகிஅ பைனகுமுல் அதாவத வல் பக்தா, விரோதத்தையும் பகையையும் இது கொண்டு வரும் என்கிறான். நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. மது குடிக்கிற போது அல்லது கஞ்சா குடிக்கிற போது வேறு ஏதாவது போதைப் பொருள் பயன்படுத்துகிற போது போதை ஏறும், உடலுக்கு கேடு விளைவிக்கும், உடல் நாசமாகிவிடும் என்று மருத்துவ ரீதியாக பேசுவார்கள். ஆனால் குர்ஆன் பேசுகிறது, பகமையும் விரோதமும் உங்களை அது ஆழ்த்தும். ஷைத்தான் பகமையையும் விரோதத்தையும் இதன் மூலம், போதைப் பொருட்கள் மூலம் கொண்டு வருகிறான் என்று குர்ஆன் பேசுவதை பார்க்கிற போது இன்றைக்கு கஞ்சா போன்றவற்றினால் ஏற்படுகிற படுகொலைகளை பார்க்கிறோம். அல் அதாவத்து வல் பக்தா, விரோதமும் பகமைத்தனமும் முத்தி போய் படுகொலையிலே வந்திருக்கிறது. ஆனால் அதிர்ச்சிகரமாக தகவல்கள் தெரிவிப்பது என்னவென்றால், தமிழகத்தில் முஸ்லிம்கள் அடர்த்தியாக வாழுகிற அத்தனை ஊர்களிலும் கஞ்சா பயன்பாடு அதிகமாக இருக்கிறது என்பது கேலிக்குரியது மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தை வேதனைப்படுத்தக்கூடிய மிக முக்கியமான அம்சம். தமிழகத்தில் இதனுடைய பயன்பாடு பெருகி இருக்கிறது. காவல்துறை கண்டுகொள்ளவில்லையா, அல்லது உடன்படுகிறார்களா, அல்லது கண்டிப்பதாய் போலியாய் தெரிவிக்கிறார்களா தெரியவில்லை. பள்ளிக்கூடங்களின் வாசல்களிலும் கல்லூரி வாசல்களிலும் விற்பதாய் 9ஆம் வகுப்பிலே இருந்து கல்லூரி இறுதியாண்டு மாணவர்கள் வரை இதை பயன்படுத்துவதாக டன் கணக்கிலே இதை கொண்டு வந்து சப்ளையிலே விடக்கூடியவர்கள் தெரிவிக்கிறார்கள் என்றால் ஒட்டுமொத்த காவல்துறையின் தோல்வியாகத்தானே சொல்ல முடியும், உளவுத்துறையினுடைய உறக்கமாகத்தானே இதை எடுத்துக்கொள்ள முடியும். ஒரு மிகப்பெரிய அளவில் சமுதாயம் விழிப்புணர்வு வர வேண்டிய ஒரு முக்கியமான காலகட்டம். ஒட்டுமொத்த மனித சமூகத்திற்கு கேடு விளைவிக்கிற செயல் என்றாலும் கூட, குறிப்பாக முஸ்லிம் சமுதாயத்தின் இளைஞர்களிடத்தில், அதிலும் குறிப்பாய் அடர்த்தியாய் முஸ்லிம்கள் வாழுகிற, இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழுகிற தமிழக பகுதிகளில் கஞ்சாவினுடைய நடமாட்டமும் போக்கும் அதிகம் இருக்கிறது என்று சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு மிகப்பெரிய சமுதாய அவமானத்திற்கு நாம் தயாராகி கொண்டிருக்கிறோமோ என்று யோசிக்க வேண்டும். இளைஞர்கள் அவற்றின் மூலம், கஞ்சாவின் மூலம் உடலை கெடுத்துக் கொள்வது, ஆண்மையை கெடுத்துக் கொள்வது, இதையெல்லாம் தாண்டி ஆன்மீகத்தில் வெகு தூரம் அவர்கள் தூரமாகி போவது, இவைகளெல்லாம் இந்த பெருங்கேட்டின் விளைவாக ஏற்படுகிறது என்றால் இந்த தீய விளைவை தடுக்க வேண்டிய அவசியம், ஒரு போர்க்கால நடவடிக்கை இன்றைக்கு தேவை. அதை எல்லா ஜமாத்துகளும் செய்தாக வேண்டும், எல்லா உலமாக்களும் செய்தாக வேண்டும். மார்க்க மேம்பாட்டில், சமூக அக்கறையில் யாரெல்லாம் ஈடுபாடு கொண்டிருக்கிறார்களோ அத்தனை பேர் மீதும் கடமை. தயவு செய்து இளைஞர்களை மீட்டெடுங்கள். அந்த இளைஞர்களுக்கு தனியாக பயிற்சிகளை, பட்டறைகளை, வகுப்புகளை நடத்துங்கள்.
கொஞ்சமேனும் அல்லாஹுவை பற்றி, ரசூலை பற்றி ஆன்மீக உணர்வுகளோடு அச்சத்தை ஊட்டி மனம் திருத்தாத வரை இது போன்ற கஞ்சாக்களிலே இருந்து மீள முடியாது. தயவு செய்து இளைஞர்களை, இளம் பெண்களை தங்கள் வீட்டிலே வைத்திருக்கிற, பள்ளிக்கூடத்திற்கும் கல்லூரிக்கும் அனுப்பி வைக்கிற பெற்றோர்களை பார்த்து அன்பு வேண்டுகோளாய் சொல்லுகிறோம், தயவு செய்து உங்கள் இளவல்களின் நடவடிக்கைகளை கண்காணியுங்கள். வெறுமனே அவர்களுடைய மொபைல் போனின் தரவுகளை பார்ப்பது மட்டுமல்ல, அவர்களின் அன்றாட நடவடிக்கைகளில் சற்றேனும் கவனம் செலுத்துங்கள். காரணம், கல்லூரி வாசல் வரை வந்து கஞ்சா பொட்டணம் தரப்படுகிற போது லேசான சபலம் ஏற்பட்டு இளைஞர்கள் வழி தவறிவிட்டால் ஒட்டுமொத்தமாக அவர்களின் குடும்பமும் சமுதாயமும் நாளை நடுத்தருவில் நின்று அவமானப்படுகிற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடக் கூடாது என்பதை காலத்தின் அவசியத்தை கருதி, இன்றைய காலத்தினுடைய கோலத்தை கருதி நாம் உடனடியாக நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். கொடுமை என்னவென்றால், நேரடி விற்பனைகளை தாண்டி ஆன்லைன்கள் மூலமாகவும் கஞ்சா விற்கப்படுவதை தெரிந்து இப்போது காவல்துறை நடவடிக்கை எடுப்பதாய் சொல்லி இருக்கிறது. வருங்காலம் இது போன்ற போதைப் பொருள்களின் பிடியிலே மட்டும் இளைஞர்கள் சிக்கிக் கொண்டால் ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் அவப்பெயராகிவிடும். அல்லாஹு ஜல்ல ஷானுகு தஆலா எம் சமுதாயத்து இளவல்களை, இளைஞர்களை, வாலிப பெண்களை, படிக்கிற மாணவர்களை, கல்லூரி இளைஞர்களை அல்லாஹ் இது போன்ற சீர்கேடுகளிலே இருந்து பாதுகாத்து வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.